புதுக்கோட்டையில் உட்கட்சி பிரச்சனையால் திமுக நிர்வாகிகளை அமைச்சர் கே என் நேரு அடிக்க கையோங்கிய வீடியோ சமீபத்தில் வெளியான நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் புதுக்கோட்டை நிர்வாகிகளுடன் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெபர்சனிடம் கேட்கலாம். ஜெபர்சன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன?
புதுக்கோட்டை மாநகர செயலாளராக இருந்த செந்தில் கடந்த ஆண்டு மரணம் அடைந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த மார்ச் மாதம் முதல் புதுக்கோட்டை மாநகர பொறுப்பாளராக ராஜேஷ் என்பவரை திமுக தலைமை நியமித்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அவரை நியமிக்கப்பட்ட அன்றிலிருந்தே ராஜேஷுக்கு எதிராக பலர் அங்கு இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டமானது கடந்த எட்டாம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அமைச்சர் நேரு, ரகுபதி, மொய்தீன் கான் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். அப்போது ராஜேஷை மாற்ற வேண்டும் என கூறி அமைச்சர் நேரு செல்லக்கூடிய வழியை தடுத்து சிலர் வந்து தடுத்து நிறுத்தி அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அமைச்சர் நேரு நிர்வாகிகளை நோக்கி கை ஓங்கக்கூடிய அடிக்க பாய்ந்த ஒரு வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த புதுக்கோட்டை மாநகர திமுக நிர்வாகிகள், அதாவது ராஜேஷுடைய ஆதரவாளர்கள் மற்றும் ராஜேஷை மாற்ற வேண்டும் என்று கூறிய நபர்கள் இரு தரப்பினரையும் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அறிவாலயத்திற்கு அழைத்து அவர்களிடம் என்ன குறைகள் என்பது தொடர்பாக கேட்டறிந்திருக்கிறார். அவர்களிடம் பொறுமையாக செல்லுங்கள், என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தலைமை நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான நடவடிக்கைகள் இருக்கும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறியதோடு ஒற்றுமையாக இருங்கள், வரக்கூடிய இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வென்றாக வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் தேர்தல் பணியை முன்னெடுத்து செய்யுங்கள், திமுக தலைமை நல்ல ஒரு முடிவை எடுக்கும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை அனுப்பி வைத்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.